வணக்கம், வாழ்க வளமுடன். வரலாற்றில் இன்று April பத்தொன்பது ஆயிரத்தி ஐநூற்றி ஆறு லிஸ்பன் நகரில் யூதர்கள் இரண்டாயிரம் பேர் வரை போர்ச்சுகீஸ் கத்தோலிக்கர்களால் படுகொலை செய்யப்பட்டனர். ஆயிரத்தி எழுநூற்றி எழுபது கேப்டன் ஜேம்ஸ் குக் ஆஸ்திரேலியா என இப்போது அழைக்கப்படும் கிழக்கு கரையோரத்தை கண்டுபிடித்தார். ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஐந்து அமெரிக்க புரட்சி போர் ஆரம்பமானது. ஆயிரத்தி எண்ணூற்றி பத்து வெனிசுலாவில் ஆளுநர் விசன்ட் எம்பாரன் கரகாஸ் மக்களால் பதவியில் இருந்து அகற்றப்பட்டார். இராணுவ ஆட்சி ஏற்படுத்தப்பட்டது. ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி இரண்டு சார்ல்ஸ் ராபர்ட் டார்வின் உயிரினங்களின் பரிணாம வளர்ச்சி கோட்பாட்டை உலகுக்கு தந்த சார்ல்ஸ் ராபர்ட் டார்வின் நினைவு தினம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு மால்டோவாவின் கிசினோவ் நகரில் இருந்து பல்லாயிரக்கணக்கான யூதர்கள் வெளியேற்றப்பட்டனர். இவர்கள் பாலஸ்தீனத்திலும் மேற்குலகிலும் அகதிகளாக குடியேறினர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ரஷ்யாவிற்கும் ஜெர்மனிக்கும் இடையே போர்க்கைதிகள் பரிமாற்ற ஒப்பந்தம் பெர்லினில் கையெழுத்தானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று அமெரிக்கா நியூயார்க்கை சேர்ந்த மார்க்கஸ் ஆந்தனி கிரனேட் எனப்படும் நவீன கையெறி குண்டுகளை கண்டுபிடித்து காப்புரிமம் பெற்ற தினம் இன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு ஆக்ஸ்போர்டு ஆங்கில அகராதியின் நூற்றி இருபத்தி ஐந்தாவதும் கடைசியுமான தொகுதி வெளிவந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு பாலஸ்தீனர்களின் ஆங்கிலேயர்களுக்கு எதிரான முதலாவது கிளர்ச்சி தொடங்கியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது லண்டன் உடன்படிக்கை மூலம் பெல்ஜியம் ஒரு ராஜ்யமாக அறிவிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்று இரண்டாம் உலகப் போர். போலந்து நாசிகளுக்கு எதிரான யூதர்களின் கிளர்ச்சி ஆரம்பமானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு உருது மற்றும் வங்காள மொழி பாகிஸ்தானின் தேசிய மொழிகளாக அறிவிக்கப்பட்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு அஸ்ஸாம் கோயல்பாரா, மேற்கு வங்கம் கூச் பேகர் ஆகிய இடங்களில் சூறாவளி தாக்கியதில் நூற்றி நாற்பது பேர் உயிரிழந்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து இந்தியாவின் முதலாவது செயற்கைக்கோள் ஆரியபட்டா ரஷ்யாவிலிருந்து விண்ணுக்கு ஏவப்பட்டது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு நியாயமான ஆஸ்திரேலியா முன்னேறட்டும் என்ற பாடல் ஆஸ்திரேலியாவின் நாட்டுப்பண்ணாகவும் பச்சை பொன்னிறங்கள் தேசிய நிறங்களாகவும் ஏற்றுக்கொள்ளப்பட்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு இந்திய அமைதிப்படைக்கு எதிராக மட்டக்களப்பில் முப்பது நாட்கள் உண்ணாவிரதம் இருந்த அன்னை பூபதி இறந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது அமெரிக்காவின் அயோவா என்ற கப்பலில் பீரங்கி மேடை வெடித்ததில் நாற்பத்தி ஏழு கடற்படையினர் உயிரிழந்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து அமெரிக்காவின் ஒக்லஹாமா நகரத்தில் மத்திய அரசு கட்டிடம் ஒன்று தீவிரவாதிகளின் குண்டு தாக்குதலுக்கு இலக்கானதால் பத்தொன்பது சிறுவர்கள் உட்பட நூற்றி அறுபத்தி எட்டு பேர் உயிரிழந்தனர். அதிபர் சந்திரிகா குமாரதுங்கா மற்றும் விடுதலை புலிகளின் பேச்சுவார்த்தைகள் முறி முறிவடைந்ததாக விடுதலை புலிகள் அறிவித்தனர். அதனை அடுத்து திரிகோணமலை துறைமுகத்தில் இரண்டு பீரங்கி கப்பல்கள் புலிகளால் மூழ்கடிக்கப்பட்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ஜெர்மனியின் நாடாளுமன்றம் பெர்லின் நகருக்கு மாற்றப்பட்டது. இரண்டாயிரம் ஏர் பிலிப்பைன்ஸ் விமானம் ஒன்று விழுந்ததில் அதில் பயணம் செய்த நூற்றி முப்பத்தொன்று பேரும் உயிரிழந்தனர். இரண்டாயிரத்தி ஆறு நேபாளத்தில் மன்னராட்சியை எதிர்த்து பொதுமக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இரண்டாயிரத்தி பதினொன்று ஃபிடல் காஸ்ட்ரோ கியூபா கம்யூனிஸ்ட் கட்சியின் முதல் செயலாளர் பதவியினார். நன்றி. வரலாற்றில் இன்று இந்த தொகுப்பு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த பதிவுக்கு லைக் பண்ணுங்க. நம்ம Kadhai Surabi சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.